கேளு.
ஆ.
ம் முதல் வெறும் ஒச்சாத்தேவர் தான் அவங்க. முதலைக்குளத்து ஒச்சாத்தேவர் கம்மாக்குள்ள மாடு மேய்ச்சிக்கிட்டு
ம் சொல்லுங்க தாத்தா.
நம்ம சாமி பேச்சு அங்கேருந்து வடக்கிருந்து வந்தது. வந்து இடையில வந்து கொத்தாங்கிட்ட வந்து உட்காந்துக்கிருச்சு. எப்போ தம்பி கண்ணும் தெரியல, பாதையும் தெரியல, ஊரும் தெரியல அப்படின்னு ஒரு கருதருக்கு போனோம். ஊத்துக்குடிக்கு ஊத்துக்குடி கருதருக்கு போகும்போது கூப்பிட்டு, என்னடா ஒரு கிழவி உட்காந்துருக்கு, கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல, எப்படி கூப்பிட்டு தூக்குறது அப்படி இருக்குன்னு வந்து பார்த்துருக்காங்க.
ம்.
ஏப்பா குச்சி கொடி வெட்டி போகுது, இந்த தீ ப பக்கம் தான் கருமாத்தூர் வந்துருச்சுன்னு சொல்லிருக்கு.
ம்.
சொல்லவும் அது நாலு பேர் கருதருக்கு போன பத்து பேர் வந்து ஒருத்தங்கிட்ட ரெண்டு ஆள் குச்சியை வச்சு இங்கிட்டு போயிட்டான். ஒருத்தர் கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஏழை பல்லாக்கு அழகான பல்லாக்கு கிடக்காப்பா பாறைக்கிட்ட அப்படின்னு தூக்கிட வாங்கடான்னு கூப்பிட்டு தூக்கி வந்துட்டாங்க. தூக்கி வந்து உட்கார வச்சிருக்கு. பேச்சியம்மா வந்து ஏறவும் முடியாது, அது ஏற அதனுடைய பாவனை ஏற முடியாமல் ரொம்ப ரொம்ப வயசான மாதிரி இருக்குமே மெதுவாக தூக்கி வச்சிருக்கு.
பக்கத்தில் வா.
வைக்கவே நேரம் கடுக்காஞ்சி கம்மாக்குள்ளே அப்படியே வந்திருக்காங்க. கூட அறிஞ்சு என்னப்பா தம்பி விடிஞ்சிருச்சான்னு கேட்டிருக்காங்க. இல்லை விடிஞ்சிருச்சுமா, கருமாத்தூர் நெருக்கி வந்துட்டோம்மான்ட்டு இங்கே வந்து இங்கே நிப்பாட்டிருக்கு. மண்ணும் பொண்ணும் நிறுத்திருக்கு.
ம்.
மண்ணும் பொண்ணும் தட்டில் போட்டு நிறுத்திருக்கு. பொண்ணை விட மண் வெயிட்டாக இருந்திருக்கு. இதுதான் கருமாத்தூர் மண் விசேஷ மண் மண்டு இங்கே தங்கிருச்சு. அன்னைக்கு இவங்க நீ ஊருக்கு போகணும்ல, என்றென்றைக்கும் நம்ம வம்சம் பல்லாக்கு வச்சாத்த வம்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு விபூதி கொடுத்து நம்ம மணிக்கிராமம் கொடுத்து பொண்ணும் கொடுத்து பக்கத்துல அனுப்பி விட்டாங்க.
ம்.
இப்போ அவங்க சேட்டை விட்டாருமில்ல.
சேட்டை.
சியாங்கிட்ட வரான் பணிஞ்சு உக்காந்துச்சுல.
ஆமாம், அதான் என்ன சும்மா சொல்கிறேன்.
ஆ. ஆ.
அப்படி பொண்ணு கொடுத்தாச்சு, சாமி இது உங்களுக்கு மணி கொடுக்குறோமே, வந்து யாராவது வாங்குறீங்களா?
ஆ. நான் வாங்குறேன் தோட்டம்.
வரணும்ல, நீங்கள் திருவிழா அன்னைக்கு வரணும்ல.
ஆ கேட்டுக்க. என்ன தாத்தா என்ன அது மணி தானே?
கூப்பிட்டா நீ எங்கே வாரா?
இருபத்தி ரெண்டு கிராம் மணி கொடுப்போம்.
ஆ.
இருபத்தி ரெண்டு கிராம் மணி கொடுப்போம். அப்போ சாமி தூக்கிறோம், பல்லாக்கு வச்சா கொடுப்போம், ஒரு மணி கொடுப்போம்.
கேட்டுக்க மணி.
நம்ம கொடுப்போமாப்பா உங்களுக்கு அந்த இருபத்தி ரெண்டு மணி வாங்கி இருபத்தி ரெண்டு கிராமத்துக்காரரும் பூசை கட்டும்போது இருபத்தி ரெண்டு மணி அடிக்க வச்சு சொல்லம் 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 கிட்டத்தட்ட நம்ம தார் ரோட்டு கேட்கும். இந்த மணி ஓசை மட்டும் மணி அடிக்கிற ஓசை பூரா பட்டயமெல்லாம் சாமி கும்பிட்டு அப்புறம் மணியை பெட்டின்ட்டு தனியாக இருக்குது, அதில் வாங்கி வச்சுட்டு அப்புறம் ஒரு புறம் கூறு கொடுப்போம்.
ம்.
ரொம்ப இதாக இருக்கும்போதெல்லாம் வந்து பார்க்கணுமாப்பா. இது ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கு வருவேன். மாசி சிவராத்திரிக்கு சிவராத்திரியில் கூடத்தில் ஒன்றும் பார்க்க முடியாது.
ம்.
இதை நல்லா பார்க்கலாம். இது இது வந்து இந்த சிவ தொண்ணூறு
நான் ஆடி கடைசி வெள்ளி வெள்ளி வந்துடுவேன்
இப்போ
அதுலையா
எப்பயுமே.
ஏன் தாத்தா இப்போ மூணு சாமியுமே அங்கேருந்து வடக்கிருந்து வந்திருக்கு.
தொண்ணூறு எல்லாத்தையும் நடக்கணும்.
ஆ.
காசிலேருந்து வந்தது.
லத்து இது ல பாச பேசுதே தாத்தா, ஒரு ஒரு சாமி இறங்குனா வடை பாசை.
ஆ பேசுவேன், அது பேசுவேன்.
ஆ ஆ
எப்படி சொல்கிறேன், வடக்கிருந்து மூணு சாமி வந்திருக்கேன்.
ஆ
அந்த மாதிரி பேக்காம எல்லாம் தான்.
ஆ ஆ ஆ தேங்காய் கொக்குளம்.
ஆமாம், அவனுடைய எல்லை நம்ம சொல்ல நியாயமாக சொல்லணும்ல.
ஆமாம்.
ம்.
நம்ம அடித்து நம்ம பிடுங்கணும். அதை
ஆ அவன் பண்ணுவேன்.
அவன் மன்னதான் எல்லாம் போகிறான்.
ஆ
வேறு சாமி எதுவுமே இல்லை.
சாமி அதிகாரமாக இருக்க வேட்டி உட்காந்துருச்சு.
அவன் வந்து அவனுடைய எல்லை தான் அது பூராமே. எந்த எந்த சாமியும் இங்கே இல்லை,
ஆ ம்
ம்.
அவனுடைய பாடல் தான். அப்போ வந்து இங்கே வந்து பேச்சு இந்த இதெல்லாம் தூக்கி வந்து நல்ல மண்டை எதிர்த்து உக்காந்துக்கிச்சுல இந்த ஆட்டுக்காரர் கூடாரம் அடித்து இந்த மாதிரி தங்கியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
தங்கியிருக்க பேக்காம வந்துட்டேன்.
ஆ
என்ன அங்கே வந்து கூடாரம் அடித்து தங்குறீங்க, சா பத்தி சாம்பிராணி இதெல்லாம் நடக்குது, போக வெளியே இருந்து விரட்டேன். விரட்டும்போது அப்போ இன்னைக்கு போகிறோம் நாளைக்கு வந்து கெடு வச்சுட்டு இருக்காரு.
ஆ
கெடு வைக்கிறது என்ன பண்ண பேக்காம போக மாட்டேன்னு சொல்லி மாட்டுத்தலையை அறுத்து எரியுது, மான் தலை ஆகிப்போடுது, கண்டு தலை அறுத்து கடமான் தலை ஆகிப்போடுது பேச்சு.
ம் பேச்சு மாயத்தில்.
ஆமாம், மாட்டுக்கொட்டை உருவி அந்த குடிச்சில் போடுறது, மல்லிகைப்பூ ஆகிப்போடுது. என்னடா அப்படி செய்யறேன்னு சொல்லி கேட்காம ரொம்ப இன்னைக்கு இப்போ நாளைக்கு கொண்டு சொல்கிறோம், ஒன்றும் முடியலை. நம்ம ஐக்கியா சேத்தன் கிடக்கு நம்ம ஒதுங்குறோம்ல, நம்ம ஐக்கியாவத்துக்கு முடியாதுன்னு நம்ம தாங்க முடியாதுன்னு சொல்லி பேச்சு சுந்தரலி அம்மானு அக்கா நினைச்சு அண்ணப்பி கொடுக்க போயிட்டாங்க. வடக்கு ஆறாம்படி கோட்டை. ஆறாம்படி கோட்டையில் போய் எட்டு சொத்து கோட்டை எறும்பு மேலே படுத்திருக்கா விருமாண்டி. இப்போ போகும்போது இப்போ பேச்சு சுந்தரவல்லி போகும்போது சுந்தரவல்லி அம்மா இடையில நின்றுக்குச்சு. நான் வரல நீ போன்னு.
ஆ
அப்போ பேச்சு மட்டும் போயிருக்கு. போகும்போது அங்கே கொருக்கா இருந்திருக்கேன்.
கூர்க்கா.
கொருக்கா காவல்காரர்
ஆ ஆ தடுத்திருக்கேன்.
ஆனால் பேச்சியும் சுந்தரவல்லி அம்மனும் அக்கா தங்கச்சி.
அக்கா இருந்துச்சு. அப்போ இப்போ இங்கே வந்து
இது ஆண்டி சாமி தானே, விருமாண்டிங்க ஆண்டி தானே
பெருமாண்டி பெருமாண்டி பெருமா அவருக்கு இவர் இல்லை பெருமாள் அங்கே இருந்தவர் போய் குறுக்கா விட மாட்டேன்.
பிரமை. ம் ம்
ஏய் பொம்பளையாள் வர போப்பா அப்படின்ட்டான். அவர் எட்டு சுற்று கோட்டை எறும்புற மேலே படுத்திருக்காரு. என்னடா விட மாட்டேன், நம்ம எப்படி அண்ணன் அப்படி போய் போகிறோம்னு சொல்லி அதுதான் நம்ம வீடு கட்டினா சன்னல் வச்சு கட்டுறது. சன்னல் வச்சு கட்டினா வண்டூர் எடுத்து பேச்சு அம்மா உள்ளே போயிடுச்சு. வண்டூர் எடுத்து மேலே போகாமே படுத்திருக்காரு. படுத்தவங்க தூங்கணும் உசுப்புடான்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, பார்த்துருக்கு, இன்றைக்கே இருந்திருக்கு. உசுப்பு நாய் அடிப்பான்னு சொல்லி அவருக்கு அம்மா குழவை போட்டுருக்கு.
ம் அந்த குறவை.
குழவை அம்மா குழவை போடுவோம், குழவை தான் செஞ்சிருக்க முடியும். குழவோடு எந்திரிச்சிட்டார். தண்டாயத்தோடு எந்திரிச்சு அடிக்கிட்டு இருக்கார். என்னையே வந்து நீ தானே ஏன் அங்கே எதுக்கு வந்த அப்படின்னு. நம்ம எங்கள் பேக்காம எங்களை அடித்து ரொம்ப தும்ப பண்ணிட்டான், அடிக்கிறா, இவன் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி.
ம்
சரி வந்தால் நீ என்ன சாப்பிட ஒரு நாள் செய்ய முடியாது. இங்கே நாடாக பூசாரி ஒரு நாளைக்கு ஏழு சூழி போடணும், ஏழு கேட்டால் ஏழடா சோறு வேறு.
ம்
ஒரு நாளைக்கு ஏழு சூடு பண்ணி ஏழு கடை வந்து ஏழு கடை சோறு தந்தா அப்போ அண்டாடு தரேன்.
ம். சரி. ஆ.
நம்ம இப்போ வந்திருக்கு. வரும்போது என்ன உனக்கு அது மூணு ஆள் பூசை ஆறு ஆள் பூசை தரேன் ஏச்சி கொடுத்துருச்சு. இப்போ இப்போ காமிக்க இப்போ நம்ம விருமாண்டி எதில் உட்காந்துருக்கு.
குதிரையில்.
நல்லா போகும்போது பாரு, அப்பா சொல்ல பண்ண போகும்போது பாரு, அன்னப்பறவையில் உட்காந்துருக்காரு.
ஆ. ஆ. அப்படியா?
அன்னப்பறவையில் அன்னப்பறவை வந்து குதிரையில் உட்காந்துருக்கு.
ஆ.
ம் ஆமாம், மேலே வச்சு அதுக்கு மேலே உட்காந்து.
அந்த கு அந்த குதிரையில் உட்காரல, அன்னப்பறவை குதிரையில் உட்காந்துருக்கு.
ஆ. ஆ.
அன்னப்பறவையில் விருமாண்டி உட்காந்துருக்காரு.
ஆ.
பறந்து வந்திருக்காரு. பறந்து வரும்போது ஒரு குருமா படைக்கப்பட்ட குருமா அது தண்ணி எங்கன்னு இல்லாமல் ஆகிட்டு தண்ணி
ஆ, தவிக்குதுண்டு.
நம்மளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குற முடியல, கொடுக்குமா சோதிக்கிறாரு. பார்த்துருக்கு, என்னடா தண்ணி எங்கனே இல்லாமல் ஆகிட்டான் என்னடா செஞ்சு நம்ம ஓட இருக்குது அது காசு அது ஓடையில் அனுப்பி அப்படின்னு கூட்டு வந்திருக்கு.
நான் சொன்னேன் பால் ஊற்றி ஓட.
என்னம்மா தண்ணி தேய்க்க நம்ம பண்ண மாட்டேங்க பாப்பான் வர நம்ம ஓடைக்கு வந்து தண்ணி இல்லை. மண்ணை பறிச்சுருக்கு, பாலாக பொங்க விட்டுருச்சு. ஒரு சக்தியில் பாலாக பொங்கவும் பால் ஊற்றுண்டு பேர் பேர் அது பால் ஊற்றி போயிடுச்சு.
ம்.
அப்புறம் வந்து ஏழு இடம் ஏழு சூடு பண்ணி தர முடியாது, எப்படி தரது, நம்ம நாட்டை அழிச்சு போடுவான் அப்படின்னு சொல்லி அந்த கிணறு அந்த பள்ளம் இருக்குல்ல, பூரா கிணறு தான்.
ம்.
அந்த கிணறு வச்சு தோண்டி கிணறு மாற்ற தவிர்த்து போட்டு பால் பண்ணி இறங்குற மாதிரி ஏறுற மாதிரி வந்திருக்கு. ஏம்மா இறங்கிடலாமா, நான் எடுத்து தரணுமா, என்னம்மா மோகம் தரணும். ஏ இது எசை பண்ணது உள்ளார எடுக்க கல்லை போட்டு இறங்கி போட்டு
கிணத்த மூடி போச்சு.
சூழ்ச்சி பண்ணி இறக்கிருச்சு.
கல்லை போட்டு மூடமே என்னம்மா என்னை சதி செஞ்சிருக்கு, என்னை ஏற்றி கொடுக்குறது தான் செஞ்சேன்ட்ட.
ம்.
ஆமாப்பா எங்கள் ஊர் நாட்டை அழிச்சு போடுவேன். அப்புறம் நீ வாக்கு கொடுத்தில்ல, வாக்கு கொடுத்தேன். வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாதம் கடைசி வெள்ளி ஏழை சோறு எடுத்துக்க, ஒரு பொண்ணு கருமத்தில்
ம். பூசை, உச்சி பூசை. ஆ.
பதினெட்டு பெட்டிக்கு ஒரு பொண்ணு எடுத்துக்க, குறிச்ச பொண்ணு எடுத்துக்க, குறையாது.
எந்த சாதியில் எடுக்கும் கணக்கெல்லாம் இல்லை.
நான் பொண்ணு தானே, அது இது எதிரி குறிச்ச பொண்ணு எடுத்துக்க, அது குறையாது அப்படின்னு வாக்கு கொடுத்துருக்கு.
ஆ. ம். ம். ம்.
இதைத்தான் நம்ம ஆடி மாதம் நம்ம திருடா கொடுக்குறது, பூசை வெட்டுறது, கிடா வெட்டுறது, மூணு கிடா வெட்டி தாழ்ந்து செங்கடா கருங்கடா பள்ளத்துக்கு மூணு கடா தான்.
ம். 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 ம்.
நாங்கள் பூரியம்மா கருங்கடா,
ம். ஆ.
ஆசாரி வந்து செங்கடா,
செங்கடா.
இது புத்தூர்காரி வந்து மரக்கடை, பல மரம் மூணு மூணு கடாய் வெட்டி தான் அவர் தாவிக்கிறார்.
ஆ. ஆ. ஆ.
வெட்டி வீட்டில் நேர்த்திக்கடன் கிடாயெல்லாம் கொண்டு வந்து வெட்டி நல்லா பூசை நடக்கும்.
ம்.
ரத்த பணியாளர் அலர்ந்து இருக்குல்ல, அந்த கோழி இருக்கணும் கருப்பு கருப்புன்னு சொன்ன தீ பார்த்து முட்டை எடுத்துக்கணும்.
ம். ஆ.
அந்த முட்டை எடுத்து சுடணும், நெய் வச்சு பணியாரம் சுடணும், பணியாரம் சுட்டு பெட்டி படைக்கணும்.
ஆ.
அதில் வராது. அப்படி இது மொத்தமாக
ம்.
அப்படி இருந்து.
வர்றதுனால அப்படி.
ம்.